வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. தமரும் amarum அனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தறுகண் மறலி முறுகு கயிறு தலையை வளைய எறியாதே. kamala vimala maraka thamani kanaka maruvum irupAdham karudha aruLi enadhu thanimai kazhiya arivu tharavENum kumara samara muruga parama kulavu pazhani malaiyOnE kodiya pagadu mudiya mudugu kuRavar siRumi maNavALA amarar idarum avunar udalum azhiya amar seydharuLvOnE aramum niramum mayilum mayilum azhagum udaiya perumaLe. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. kamala vimala maraka thamani kanaka maruvum irupAdham karudha aruLi enadhu thanimai kazhiya arivu tharavENum. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.